இந்தியா மற்றும் நியூசிலாந்திற்கு இடையேயான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 4 விக்கெட்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது.
வதோதராவில் நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்த நிலையில் முதலில் ஆடிய நியூசிலாந்து அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 300 ரன்கள் எடுத்தது. நியூசிலாந்து அணியில் கான்வே, நிக்கோலஸ் மிச்சல் அரை சதம் அடிக்க இந்தியா தரப்பில் சிராஜ், ஹர்ஷித் ராணா, பிரசீத் கிருஷ்ணா தலா 2 விக்கெட் வீழ்த்தினர். 301 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியில் ரோஹித் சர்மா 26 ரன்களில் ஆட்டம் இழந்த நிலையில் கேப்டன் சுப்மன் கில் 56 ரன்கள் எடுத்தார். சிறப்பாக விளையாடிய விராட் கோலி 93 ரன்கள் எடுத்து 7 ரன்களில் சதத்தை தவறவிட்டார். இதேபோல் ஸ்ரேயஸ் ஐயரும் 1 ரன்னில் அரை சதத்தை தவறவிட்டார். இறுதியில் ஹர்ஷித் ராணா 29 ரன்கள் சேர்க்க இறுதிக்கட்டத்தில் பவுண்டரி மற்றும் 6 என அடுத்தடுத்து விளாசி இந்திய அணியை வெற்றி நோக்கி அழைத்துச் சென்றார் KL ராகுல். 49வது ஓவரின் கடைசி பந்தில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 306 ரன்கள் எடுத்து இந்திய அணி வெற்றி பெற்றது. அடுத்த போட்டி வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.